சிண்டிகேட் உறுப்பினர் பதவி தருவதாக கூறி பாலியல் தொந்தரவு கொடுத்த தமிழ்நாடு ஆசிரியர் கல்வி பல்கலைக்கழக முன்னாள் பதிவாளர் மீது கல்லூரி பெண் முதல்வர் புகார் அளித்துள்ளார். ஆசிரியர் கல்வி பல்கலைக்கழக முன்னாள் பதிவாளர் ராமகிருஷ்ணன் குறித்து மதுரை தென்மண்டல ஐஜி பிரேமானந்த் சின்ஹாவிடம் மதுரையைச் சேர்ந்த கல்லூரி பெண் முதல்வர் புகார் மனு கொடுத்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தன்னை போல் ராமகிருஷ்ணனால் ஏராளமான பெண் பேராசிரியர்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் தாம் துணிச்சலாக அளித்துள்ள புகார் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதோடு அரசு தமக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
பிப்ரவரி மாதம் 2024 பிப்ரவரியில் தான் வர்றாரு. அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நான் 3 கோடி ரூபாய்க்கு மேலே கொடுத்து வந்திருக்கேன். இந்த 3 கோடி ரூபாயை வந்து நான் வந்து இந்த மாதிரி காலேஜஸில் இந்த இன்ஸ்பெக்ஷன் போகிறாங்க இல்லையா, காலேஜை 3 வருஷத்துக்கு ஒருத்தர் ரெனிவல் பண்ணும்போது அவங்க சில இது ஹானரோரியம் கொடுப்பாங்க. அந்த ஹானரோரியத்தை இவர் ஃபிக்ஸ் பண்ணி அனுப்புகிறார். இவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் முதல்வராக இருக்கட்டும் பேராசிரியராக இருக்கட்டும் இவங்கெல்லாம் போய் நீங்கள் இந்த இவ்வளோ அமௌண்ட் எனக்கு வாங்கிட்டு வாங்க. அது வாங்காத கொடுக்காத பட்சத்தில் அவங்கள எல்லாம் வந்து இந்த மாதிரி த்ரெட்டன் பண்ணுறாங்க. உயர்கல்வித்துறையில் அப்போ செக்ரட்டரியாக இருந்தவன்கிட்ட நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் சிண்டிகேட் மெம்பராக கூட உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு டெய்லி மெசேஜும் எனக்கு ஃபோன் காலும் பண்ணி தொந்தரவு பண்ணாங்க.